என் இனிய விவசாய பெருங்குடி மக்களே, அன்புக்கினிய உறவுகளே, இந்த சோளத்தட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் 30 நாள் வளர்றது ஒரு 20-25 நாள் வளர்ந்துடும். இதுக்கு நீங்கள் எப்படின்னா தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த நம்மளோட போஸ்டாவும் இதோட கொஞ்சம் குப்பையும் சேர்ந்து தண்ணி பாய்ச்சி வடிஞ்சதுக்கப்புறம் அது மேலே லேசாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டை இருக்குது. இந்த கட்டையில் நீங்கள் மேலே தூவிட்டு வந்துடணும். முன்னாடியே போட்டிங்கன்னா அங்கேருந்து தண்ணி அடிச்சுட்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வயல் இருந்ததுன்னா போதும். ஒரு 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 கிட்டத்தட்ட அரை ஏக்கரை இருக்கிறவங்களுக்கு அது பாதி இருந்தால் போதும். இதில் வந்து நீங்கள் ஒரு மிஷினை வாங்கி கட் பண்ணிக்கலாம், துளி கூட வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வந்து இதை வந்து தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் மேலே இந்த இதோட கொஞ்சம் உப்பு எடுத்து இது கூட இந்த வறண்ட குப்பையை போட்டு நீங்கள் அப்படியே அந்த மேலே அந்த பார்ல மட்டும் போட்டு வாங்க. தனியாக இது ஒரு 4 பாத்தி போட்டு பாருங்கள். நீங்கள் நம்மளோட வேற ஒரு இதையும் போட்டு பாருங்கள். இதோட வளர்ச்சி அது வராது. இது சுயமாக இதில் வந்து வளர்ந்து இது வெறும் குப்பையும் இது ஒரு 200 கிராம் உப்பும் போட்டது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். பல இது இந்த இவங்க இந்த ப்ரொடக்ஷனால் நான் நிறைய எடுத்திருக்கிறேன். நீங்கள் இந்த ஆக்ரோ இதில் நீங்கள் ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், சூப்பராக இருக்குது. வணக்கம்.